I'm ready when the quiet outside Canta com mim, I அபிவிருத்தி வேண்டியும் வேத அபிவிருத்தி பாடுகளை சிறப்பாக நடக்கவும் தர்ம சாஸ்திர புராணங்கள் அனைவரும் கற்று தேர்ந்து இம்மாதிரியான புராணங்களை அனைவரும் வாசிப்பதற்கு ஞான அபிவிருத்தி வேண்டியும் பிரார்த்தித்து மேதா லட்சணாமூர்த்தி ஹோமம் லக்ஷ்மி ஹயகிரீவ ஹோமம் மகா சரஸ்வதி நடைபெற்று மகா பூர்ணாஹி ஆண்டு நடைபெறுகிறது அதனைத் தொடர்ந்து மகா தீபாராத ஐந்தாவது நாள் தீர்க்கவாதி மகோதவம் நடைபெறும் தொடர்ந்து பிராமண சமாராத ஐந்தாவது நாள் We okay. are

I am the Lord.

क्षिण oh. से <laughs>

மந்திரகலை அறிவனோ சாரூ உபதேச கலையில் தந்த கையிலாத பாரம்பரியமாக சம்பிரதாயம் அறிவோ அந்தரத்து தேனினிக்கு ஓர் உடவன் ஆசை வைத்தது மூலமே ஐயா அடைவதற்கு ஆசை வைத்து அடியேன் அடியி நின்றேன் சந்திரசேகரே சகல்கல தயாபர சதாசிவ சிதாகாயமா சபான சபான கல்யாண குண சர்வேதேரன் கமரி கங்காதரா கையிலை உரைகின்ற பரதெய்வமே ஒன்றாகி ஆனந்த உருவாகி என் உயிர்க்கு உயிரான பரதெய்வமே சந்திரசேகர சதா சமான பரமசிவமே பரமசிவமே மென் தாமரைக்கு அன்பின் பலம் தாங்க என் வெள்ளை உள்ள தன் தாமரைக்கு தகாது கொலோ சகம் ஏயும் அளித்து உண்ட ஒான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகள் கரும்பே சகலகலா வல்லியே you mm -hmm. कंसविमर्दन कृष्ण कालिङ्गनर्दन कृष्ण उडुपिवास निमगे कोटि नमस्कार हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे ತೀರ್ಥ ಪುಣ್ಯ ಕೋಟಿ ತೀರ್ಥ ಮಾತ ಮತ್ವಾಚಾರ್ಯರಿಗೆ ನಾಮನ ಮನಸ್ಸಿನಲ್ಲಿ ಭಕ್ತಿಯಿಂದ ಆರತಿ ಪುಣ್ಯ ಕೋಟಿ ತೀರ್ಥ ಮಾತ पुण्यकोटितीर्थमाता पुण्यकोटितीर्थमाता मध्वाचार्यनिदे नाम मनसि नली भक्तिङ्गा आरति तन्दि पुण्यकोटितीर्थमाता अद्वैत अद्वैतसङ्गम विश्वपुष्करिण्या भव्यते नीवो करुणेमले सुरिसे उडुपि श्रीकृष्णनिन्द हृदयसुधवायितु मोक्षीडुवा पुण्यकोटितीर्थमाता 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 मध्वाचार्येना मन मनसि रली भक्तिङ्गा आरति कन्दे देवे तीर्थमाता ಸುಗಳು ನಿನ್ನನ್ನು ಹೋಗಲುತ್ತವೆ ಧರ್ಮವು ರಕ್ಷಿಸುತ್ತದೆ ತಾಯಿ ವೇದವು ರಕ್ಷಿಸುತ್ತದೆ ದೇವರುಗಳು ಕೃಪೆಯಿಂದ ಭಕ್ತರು ಪೂಜೆಯ ಮಾಡಲು ಸಾರ್ಥಕವಾಯಿತು ಮಾರು ಸೈವರು ಜೋದಿಗೆ ಪವಿತ್ರ ಸ್ನಾನ ಮಾಡಿ ಪೂಜೆ ಮಾಡಿ ನಿಮ್ಮ ದೀರದಲ್ಲಿ ಪಿತೃ ಪೂಜೆ ಮಾಡಿಸಲು ಪಾಪದಿಂದ ಮುಕ್ತಿ ಪದೆಯಲು ಭಕ್ತಿಯಲ್ಲಿ ತನ್ನ ಮರೆಯಲು ಆನಂದಮಯವಾಗಿದೆ पुण्य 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 कोटि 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 तीर्थ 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 माता तीर्थ माता पुण्यकोटिर्थमाकोटिर्थमाता पुण्यकोटिती मध्वाचार्यना मना मनसिनली भक् आरती तंदे देवे दे। पुण्य को உங்கள் இதயங்களின் எண்ணமாய் உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி உங்கள் பதிவு நிரந்தர பதிவு